இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு மகாளய அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாவலி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய வழி அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த வழியில் பயணம் செய்த நம்ம முன்னோர்களை அதே வழியில் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் மகா அமாவாசை. மகாளய அமாவாசையில் பண்ணுறதுல நேராகவே சொர்க்கத்திற்கு போகக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். முட்டை குறையில எங்கேயோ தடங்கமாக நிற்கலாம், கேட் கேட்டாக நிற்கலாம், ஏதோ ஆசா பாசங்களை தொத்தி நின்று இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பரிபூரண பரிமளமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து திருப்தி, ஆன்ம திருப்தி. இதுதான். அந்த திருப்தி மட்டும் அவங்கள்ட்ட இருந்துச்சுனாலே, திருப்தி பண்ணிட்டாலே போதும், அவங்க நமக்கு வந்து எல்லா வகையான சக்திகளையுமே நம்ம கொடுத்துட்டே இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த 7 லெமனையும் வச்சு இந்த மாதிரி கற்பூரம் வச்சு ஒன்றா எல்லாத்தையும் ஏற்றிட்டிங்கனாக்கா இந்த 7மே பார்த்தீங்கன்னாக்கா 7 அம்சத்தை கொடுக்கும், 7 லோகத்தை போய் சேரும். அதுதான் இந்த கணக்கு. ஸோ லெமன்கிறது சொல்ல தேவையில்லை. அது வந்து ஆதிகனி, ராஜகனி, சர்வகனி, சூப்பராக ஒரு சக்தினா அந்த கனியில் பொருந்தும். ஸோ அதனால் உங்களுக்கு லைட்டாக அது எப்படி செஞ்சு அந்த திருஷ்டிலாம் போகிறதுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு தட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வரிசையாக நிறுத்திக்கோங்க 7. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு மகாளய அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாவலி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய வழி அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த வழியில் பயணம் செய்த நம்ம முன்னோர்களை அதே வழியில் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் மகா அமாவாசை. இது வந்து பார்த்திங்கன்னா சிவனோடு, அருளோடு, பொருளோடு, நம் தெய்வங்களோடு அருளோடு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய அற்புதம் நாள். நிறைய பேர் பித்ருவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பிண்டம் வைக்கிறத மறந்துருப்பாங்க, தவறி இருக்கும், சரியான நேரத்தில் எந்த விதமான சங்கல்பமும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த பித்ரு தோஷம் ஏதாவது எல்லாத்துக்கும் எப்படியாவது ஒரே வகையில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து பெரிய ஒரு ட்ராபேக். அதனால தான் சொல்லுவாங்க, குலதெய்வத்தை விட்டுறக்கூடாது, பித்ருக்களை விட்டுறக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம நல்லா போயிட்டு இருப்போம், பெரிய கிராஃப் மேலே போயிருக்கு, ஏதோ ஒன்று சறுக்கிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இதனால் அவங்க நமக்கு சாபம் விட்டுறதோ இல்லை வந்து நம்மளை வந்து வஞ்சிக்கிறதோ கிடையாது. நம்மளை வந்து ஞாபகப்படுத்துறதுக்கான சில விஷயங்கள் தான் நான் வந்து அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள். ஸோ இப்படி நம்ம விட்டு போன தொட்ட குறை விட்ட குறையில் இருக்கக்கூடிய அந்த சங்கல்பங்கள், நான் வந்து அதை பிண்டம் வைக்கிறதுலையோ அவங்களுக்கு அந்த காரியங்கள் பண்ணுறதோ நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம்னாக்கா இந்த மகாளய அமாவாசையில் நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் அதை பண்ணிடணும். ஸோ இது நிறைய மெத்தட்ஸ் நம்ம சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய ஓலைச்சுவடி ஆராய்ஞ்சதில் நமக்குன்னு ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்குது, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கும், குலதெய்வ சக்தி இருக்கும். அதையும் தாண்டி மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள். இந்த முன்னோர்களுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது நினச்சிடணும். ஆனால் மாதம் ஒரு முறை நம்ம அமாவாசை காலங்களில் ஒரு டம்ளர் தண்ணியாவது நம்மளுடைய அவங்கள நினச்சி அவங்க ஃபோட்டோக்கு முன்னாடியோ இல்லைன்னா அவங்களுடைய உருவத்தை நினச்சோ அவங்களுக்கு நம்ம வச்சோம்னா அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவங்களாம் வந்து இறந்துட்டாங்க, அவங்களாம் வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்துட்டு இருக்கும். அதனால் வைக்கிறதே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க.
எனர்ஜி, அதாவது அவங்க எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அவங்களுடைய எனர்ஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடு, அந்த உயிர் கூடுங்கிறது வந்து அப்படியே தான் இருக்கும். அது எல்லா வம்சாவளியிலையும் எல்லா குடும்பத்திற்கும் பார்த்திங்கன்னா அந்த ரூட் வந்து மாறவே மாறாது. ஸோ அந்த ரூட் வந்து வந்துட்டு அவங்க என்னதான் கூடு மாறி போயிருந்தாலும் வீடு மாறி போயிருந்தாலும் அவங்களோட எனர்ஜிங்கிறது வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சோல் பவர் ரொம்ப ரொம்ப பெருசு, ரொம்ப பவர்ஃபுல்லும் கூட. ஸோ அன்னைக்கு வந்து அவங்களோட ஆசீர்வாதம் கிடச்சிச்சின்னா நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ், நம்மளோட சந்ததிகள் எல்லாமே சூப்பராக இருப்பாங்க. ஸோ அவங்கள நினச்சி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அன்னைக்கு நாளில் யாருக்காவது ஒரு 7 பேருக்கோ உங்களால் முடிஞ்ச எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள். தயிர் சாதமாக கொடுங்க, தயிர் சாதத்தில் தாளிச்சிருக்காமல் கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்க. அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் அன்னைக்கு. ஸோ நார்மலாகவே அமாவாசை அன்னைக்கு கொடுக்கலாம். இந்த மகாளய அமாவாசையில் நம்மளுடைய பித்ருக்கள் எல்லாம் அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முன்னோர்கள் இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்க பேரெல்லாம் சொல்லி தெரியாத வரைக்கும் என்னையும் என் குடும்பத்தையும் எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய என் முன்னார்களே மூதாதையர்களே என்னுடைய பித்ருக்களே அப்படி நீங்கள் வந்து நல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, எங்களை குடிக்கிற இந்த தீர்த்தத்தையோ படையல்களோ ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டும் பொழுது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டீ டொனேஷன் போயிருப்பாங்க, அவங்களாம் வருவாங்களா இல்லைங்கிறதுலாம் நம்ம அந்த கேள்வியே வேண்டாம். நமக்கு வந்து நம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரணாகதி ரொம்ப முக்கியம், மன திருப்தி இன்னொன்று இருந்தாலே போதும். நம்ம முன்னோர்களுக்கு நம்ம நல்லா செஞ்சுருக்கோம், இல்லை அவங்க நம்ம மன்னிச்சிருவாங்க, நல்ல ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய அந்த எண்ணமே மிகப்பெரிய வண்ணத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் இந்த மகாளய அமாவாசையில் தவறி போன அந்த பிண்டம் வைக்கிறதுலையோ இல்லை காரியங்கள் பண்ணுறதோ எல்லாமே தர்ப்பணம் கொடுக்கறதோ எதுவும் மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு நாளில் அது பூர்த்தியாகும். அதுவும் இன்னைக்கு இப்போ அந்த பண்ணுற நாளில் மகாளய அமாவாசையில் பண்ணுறதுல நேராகவே சொர்க்கத்திற்கு போகக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். முட்டை குறையில எங்கேயோ தடங்கமாக நிற்கலாம், கேட் கேட்டாக நிற்கலாம், ஏதோ ஆசா பாசங்களை தொத்தி நின்று இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பரிபூரண பரிமளமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து திருப்தி, ஆன்ம திருப்தி. இதுதான். அந்த திருப்தி மட்டும் அவங்கள்ட்ட இருந்துச்சுனாலே, திருப்தி பண்ணிட்டாலே போதும், அவங்க நமக்கு வந்து எல்லா வகையான சக்திகளையுமே நம்ம கொடுத்துட்டே இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போதும் போல் அவங்களுக்கு பிண்டம் வைங்க, அவங்களுக்கு வந்து காரியம் பண்ணுங்க. அதேமாரி அவங்களுக்கு என்னென்ன சங்கல்பம் உங்களுக்கு தெரிஞ்சதோ அதை பண்ணிவிட்டு 7 லெமன், இந்த மாதிரி 7 லெமன் எடுத்துக்கோங்க. இது வந்து வீட்டில் பூஜை அறையிலேயே நம்ம செய்யலாம், வீட்டிலேயே செய்யலாம். ஒரு தட்டில் ஒரு பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. பச்சரிசியில் 7 லெமன் இப்படி வந்து பச்சரிசியில் வச்சுக்கோங்க. அதில் கற்பூரம் வந்து குத்தி வச்சுருங்க. ஸோ அதுக்கு இது உங்களுக்கு எது எங்கே வைக்கணும்னு தெரியாங்கிறதுனால நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு பச்சை கற்பூரம் வைக்கலாம், நார்மல் கற்பூரம் வைக்கலாம், பூங்கற்பூரம் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். வச்சுட்டு 7 வரிசையாக இருக்கட்டும். உங்களுடைய முன்னோர்களை நினச்சி, முன்னோர்களே என்னை வந்து எங்கள் வீட்டையும் என்னுடைய குஞ்சுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அவங்களுடைய வம்சாவளிகள் அப்படி சொல்லுவாங்க, வந்து பாதுகாத்து அவங்களுக்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் அவங்களுடைய ஆரோக்கியமும் ஆயுளும் நன்றாக இருக்க வேண்டும்னு நினச்சி அந்த 7 கற்பூரத்தையும் ஏற்றி நல்லா வழிபட்டுட்டு அதை அப்படியே வச்சிடணும். அன்றைக்கி ஈவினிங் தான் எடுத்து அதுக்கப்புறம் டிஸ்போஸ் பண்ணணும். குப்பையில் போட்டுறாதீங்க. இதை ஏதாவது நீர்நிலையிலையோ இல்லைன்னா கால்படாத இடத்துல அந்த காடு கரைகள் இந்த மாதிரி போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இது பக்கத்தில் வெறும் விபூதி, நம்ம விபூதி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி டப்பாவில் விபூதி முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த விபூதியிலையும் சக்தியாகும். அவங்க அதில் தான் வந்து ஆசீர்வதிக்க போகிறாங்க. ஒரு டம்ளர் தண்ணி, பால், பாயசம் என்ன வேணாலும் வைங்க. இந்த 7 லெமனையும் வச்சு இந்த மாதிரி கற்பூரம் வச்சு ஒன்றா எல்லாத்தையும் ஏற்றிட்டிங்கனாக்கா இந்த 7மே பார்த்தீங்கன்னாக்கா 7 அம்சத்தை கொடுக்கும், 7 லோகத்தை போய் சேரும். அதுதான் இந்த கணக்கு. ஸோ லெமன்ங்கிறது சொல்ல தேவையில்லை. அது வந்து ஆதிகனி, ராஜகனி, சர்வகனி, சூப்பராக ஒரு சக்தினா அந்த கனியில் பொருந்தும். ஸோ அதனால் உங்களுக்கு லைட்டாக அது எப்படி செஞ்சு அந்த திருஷ்டிலாம் போகிறதுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு தட்டில் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா வரிசையாக நிறுத்திக்கோங்க. 7 7ல் நம்ம பற்ற வச்சு போட்டாலே போதுமான விஷயந்தான். இது நல்லா இருக்கும். ஸோ இது வந்து அந்த காலத்துலேயே பண்ண ஒரு மெத்தட். ஸோ இது வந்து நம்ம ஓலைச்சுவடி ஆராய்க்கும் போது அழகாக கொடுத்துருக்காங்க. 7 கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 7 கனி எடுத்து கற்பூரம் பூ சார்த்தி வெறும் பச்சை தண்ணி வச்ச ஜலம் ஒன்றை ஏற்றினால் முன்னோர்கள் வந்து ஆசீர்வாதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அழகாக சொல்லியிருக்காங்க. பாட்டாக இருக்கும், நான் வந்து தமிழில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது மகாளய அமாவாசை மிகவும் பூர்த்தியாக இருக்கும். நல்ல மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. அவங்களாம் இருப்பாங்களா இல்லையா, இது நம்ம போய் சேருமா? சில பேர்லாம் வந்து நம்ம செய்கிறோமே அவங்களுக்கு போகுமான்ற டவுட்டில் இருக்கும். 100% இல்லை, 500% மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீடை சுற்றி நிற்பாங்க. நீங்கள் வேணால் பார்க்கலாம். எப்போதும் போல் ஒரு நடமாட்டம் இல்லை. அன்னைக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் நம்மக்கிட்ட நம்ம வீட்டுக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஒரு உள்ளுணர்வு உணர்த்திக்கிட்டே இருக்கும். ஒரு உணர்வுல ஒரு சந்தோஷம் இருக்கும். சில இதில் வந்து ஈர்ப்பு இருக்கும். எல்லாமே ஒரு கோர்ப்பு இருக்கும். இதை நீங்கள் வந்து அந்த நல்லா உட்காந்து இந்த சுத்தமாக கவனிச்சா தான் போகும். நம்ம மொபைல் எடுத்துக்கிட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோம்னாலும் அதெல்லாம் ஃபீல் பண்ண முடியாது. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம குடும்பத்திற்காக முன்னோர்களை நினைச்சி காலையிலேயும் சாயந்தரம் வரைக்கும் ஒரு பாஸ்டிங் ஆகவோ இல்லைன்னா ஒரு கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்காக, அதாவது நம்ம அவங்க நமக்காக அவங்க வேண்டுவாங்க, நம்ம அவங்களுடைய பூர்ணம் ஏதோ தொட்டு அவங்களுடைய கர்மா ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலை அடையாமல் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு அடைஞ்சிடணும், அவங்க ரொம்ப திருப்தியாக இருக்கணும், நம்ம அவங்களுக்காக வேண்டணும், அவங்க நமக்காக வேண்டுவாங்க. ஆக இந்த பூர்த்தி தான் சரணாகதி. அதனால் இந்த மகாளய அமாவாசையில் இந்த 7 லெமன் வச்சு நீங்கள் கண்டிப்பாக அந்த கற்பூரத்தை ஏற்றி நல்ல மனசு வேண்டிக்கோங்க. ஈவினிங் டைமில் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் கால்படாத இடத்துல லெமன் போட்டுக்கோங்க. அந்த விபூதியை பத்திரமா எடுத்துக்கோங்க. ஏன்னா முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்டது. முன்னோர்கள் மட்டும் இல்லை, குலதெய்வமும் ஆசீர்வதிக்கப்பட்ட விபூதி. அந்த விபூதியை எடுத்து பேசலாம், குங்குமமும் வைக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆக தீர்த்தமாய் திருநீராக இருக்கும், திருநீர் தீர்த்தமாக இருக்கும், அன்னைக்கு பரிபூரணமாக இருக்கும் முன்னோர்களின் ஆசையோடு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.